குழந்தைக்கு எந்த எண்ணமும் இருக்காது. அது கம்ப்ளீட் அதனுடைய பிரெயின் வந்து எந்த எண்ணமோ சம்ஸ்காரங்களோ வாசனைகளோ முழுவதுமாக வெளிப்படாத ஒரு நிலையில ஒரு எம்டி ஹார்ட் டிஸ்க் மாதிரி எம்டி பென்டிரைவ் மாதிரி இருக்க போகுது. அப்ப அங்க எண்ணங்கள் உற்பத்தி ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா அந்த பிரெயினே இன்னும் எவால்வ் ஆகல. அப்ப அது நிர்விகல்ப சமாதி நிலையில தானே இருக்குது. ஏன் அதற்கு ஞானம் உண்டாகாதா அப்படின்னு கேட்டா அதை தான் இங்க தெளிவா சொல்றார். பிறந்த குழந்தையானது எண்ணங்களற்ற ஒரு சமாதி நிலையில் இருப்பது போல இருந்தாலும் அதற்குள்ள அஞ்ஞானம் என்ற, அதாவது நான் யார் என்ற அந்த உணர்வானது முழுமைத்தன்மை அடையாததினால் அந்த சமாதி இருந்தாலும் அது வந்து கர்ம பந்தத்துக்கு உட்பட்டதுதான் அப்படின்னு இங்க சொல்றாரு. நமக்கு பொறுத்த வரைக்கும் தூங்கிட்டே இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அது தூங்குதா, சமாதியில இருக்குதா, எண்ணமற்ற மனநிலையில இருக்குதான்னு நமக்கு தெரியாது. ஆனா அது அந்த நிலையில இருந்தாலும் அதனால பெருசா பலன் இல்லை. அதனாலதான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு. தெய்வமும் சமாதியில இருக்கு, குழந்தையும் சமாதியில இருக்கு. இது ஞானத்துல இருக்கு, இது அஞ்ஞானத்துல இருக்கு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இது மட்டும்தான்.